மாவட்டங்களில் 2009ஆம் ஆண்டு நீ தேவைகளுக்கு என்று பிரயாணம் செய்தவர்களும் அரச கட்டுப்பாட்டு பிரதேசங்களில் வசித்து வந்தவர்களும் புலிகள் இயக்கத்தின் உறுப்பினர்.
வணக்கம். இன்றைக்கு mannar மாவட்டத்தில் இந்த இசைப்பிரியன்ற நீண்டகால நீதிக்காக போராடுற ஒரு திரைப்படம் ஒன்று நாங்கள் போட்டுக்கொண்டிருக்கிறோம். 8 மாவட்டத்திலேயும் இந்த திரைப்படம் போடப்பட்டது. இந்த போடப்பட்டது காரணம் என்னன்னு சொன்னால், நாங்கள் பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள் எங்களுக்காக இதுவரையிலையும் நீதி மறக்கப்பட்டு கொண்டிருக்கிறன்றதுக்காக இந்த படத்தை நாங்கள் போட்டு ஒவ்வொரு இடங்கள்லையும் இதை புதுப்பு காட்டி கொண்டிருக்கிறோம். சொன்னால் அம்மாக்கள் பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள் மற்ற ஆட்களும் இதை அனுபவமா அறிய வேணுமென்றதுக்காக இன்றைக்கு எங்களோட mannar மாவட்டத்திலேயும் இந்த படம் போய்கொண்டிருக்குது. அதனால அந்த இசைப்பிரியன் என்று சொல்ற அவர் வந்து இதுவரையிலையும் இவ்வளத்தையும் ஆவணப்படுத்தி இருக்கிறார். ஆவணப்படுத்தும் போது அவர் ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் வாரன்னு சொன்னது. ஆனா சில சில மாவட்டங்களுக்கு அவர் வரையில்லை என்று சொன்னால் அவர் இப்ப இல்லை, அந்த இசைப்பிரியன் என்று சொல்ற தம்பி இப்ப இல்லை. ஆனா அவர் நெடுகாலமாக எங்களோட இருந்து போராடின ஒரு புள்ள. ஆனா அவர்கிட்ட நிகழ்வுண்டைக்கு நாங்கள் இதுல செய்யறமா இருந்தா அது உண்மையில அவருக்கு நாங்க கொடுக்குற மரியாதையும் அவரை ஒரு போற்றத்தக்க இதாகவும் இருக்குன்னு சொன்னா, இவ்வளவு காலத்துக்குள்ள எவ்வளவோ நாங்கள் போராடியும் எவ்வளவோ இளைஞர்கள் எவ்வளவோ ஜோதிகள் எல்லாம் இருக்கிறோம். ஆனா அவர் அந்த எங்கட அந்த அம்மாக்களோட வலியையும் அவருக்கு புரிஞ்சு கொண்டபடியாத்தான் அவர் இதுக்குள்ள வந்து எங்களோட இவ்வளவு காலமும் பயணிச்சு இப்ப மரணிச்சு போயிருக்கிறார். அவருடைய ஆத்மன் நல்ல ஒரு இடத்துல போய் சேர வேணும்னு சொல்லி நாங்கள் அவருக்காக மன்றாடி கொண்டிருக்கிறோம். இப்ப நிலைமை என்றால், இப்ப நாங்கள் காணாம போன உறவுகள் கனகாலம் இப்ப 16 வருஷமாக ரோட்ல நின்று போராடி கொண்டு நிற்கிறோம். போராடி கொண்டு நிற்கல எத்தனையோ அம்மாக்கள் மரணிச்சு போயினாங்க. மரணிச்சு போச்சுனா எத்தனையோ பேர் வலி இழந்து போச்சுனா. இப்ப ஒரு அம்மாவை பார்த்தால் ஒரு போத்தில் ஒரு கையில தண்ணி போத்தலும் ஒரு கையில குளிசையோடையும் தான் திரியணும். இப்ப அவையால் என்ன நினைக்கிறோம்டா, இவ்வளவு காலமும் நாங்கள் போராடிட்டோம், ஒன்றுமே எங்களுக்கு நீதி கிடைக்க இல்லை. இதுக்கு பிறகும் இந்த அரசாங்கம் எங்களுக்கு நீதி தருமன்றதை அவையல் நம்ப இல்லை. அதுக்காகத்தான் ஒவ்வொரு அம்மாக்களும் சோர்ந்து போச்சு. நான் சோர்ந்து போய் இருக்கிறேன். ஆனா அதை தொடர்ந்து நாங்கள் இந்த போராட்டத்தை தொடர்ந்து செய்தால்தான் எங்களுக்கு ஒரு நீதி ஒன்று கிடைக்கும். ஏனென்றா காலம் தாமதிச்சு கொண்டு போற நீதி மறக்கப்படுறன்னு சொல்லினோம். ஆனா அது அப்படி இருக்காது. ஏன்னு சொன்னா இன்றைக்கு பாருங்க, எத்தனையோ புதகுழிகள் கிளம்பி இருக்குது. என்ன ஒரு புதகுழி, இப்ப செம்மணி புதகுழியை எடுத்து பாருங்க. அந்த செம்மணி புதகுழியில 4 வயசு, 14 வயசு, 15 வயசு புள்ளிகள் கூடி அதுல போயிருக்கிறான். ராணுவத்து என்ன மகனை பிடிச்சு கொண்டு போய்க்கிறோம்னா ராணுவத்திட்ட நாங்கள் போறதுக்கு என்ன செய்வோம்? ஒரு அச்சத்துல ஒரு அம்மா ஒரு மகனையோ ஒரு மகளையோ கூட்டி கொண்டு போயிருப்பா. அப்படித்தான் அந்த இடத்துக்கு அந்த அம்மா கூட்டி கொண்டு போயிருப்பா. ஆனா அந்த அம்மா தான் தனக்கு இப்படி ஒரு நிகழ்வு நடந்து தான் மண்ணுக்குள்ள போகணும்னு சொல்லி நினைச்சு போயிருக்க மாட்டா. அப்படி போன அம்மாக்களையே இன்றைக்கு இந்த இராணுவங்கள் இந்த அரசாங்கம் இவ்வளவு ஒரு கொடுமையா செய்து மண்ணுக்கு புதைக்கப்பட்டு, அது மண்ணுக்கு புதைக்கப்பட இல்லை, விதைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு தமிழனும் எழுந்து நின்று நீங்க கேளுங்க, இதுக்கு நீதியை நியாயத்தை கேளுங்க, எங்கிற இளைஞர்களை வந்து கேளுங்க. என்ன சொன்னா நேற்று செம்மணி புதைக்குழியை பார்க்க போற நேரத்துல எவ்வளவு இராணுவம், எவ்வளவு போலீஸ், அது அந்த அந்த வந்த அந்த செயலாளருக்கு ஒரு கடிதம் கொடுக்கலாம்.
மக்களுக்காகவும் மரணித்த மாவீரருக்காகவும் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்காகவும் இன்னும் அநியாயமா கொல்லப்பட்ட அந்த இனத்துக்காகவும் ஒரு 2 நிமிடம் இறைவணக்கம் செய்து கொண்டு தொடங்குவோம். இந்த தீபத்தை ஏற்றி வைக்கிறதுக்கு சிவகரனை கூப்பிடுறேன். தம்பி சிவகரன் ஏற்றி வைக்கிறோம். உறவுகளுக்காக போராடின ஒரு தம்பி. கனகாலமாக நான் 2017ஆம் ஆண்டு இதை ஆரம்பிக்கல அதுல இருந்து எங்களோட வேலை செய்தவர். ஆனால் எங்களுக்கு அதில் ஐடியா ஒன்றும் தோணையில் இருந்துச்சுன்னா இதை ஆவணப்படுத்த வேணும்னு சொல்லி நாங்கள் நினைக்க இல்லை. ஆனால் அவர் ஆவணப்படுத்தி இருக்கிறார். ஆவணப்படுத்துகிற நேரத்தில் 3 மாவட்டம் 4 மாவட்டத்தை அவர் ஆவணப்படுத்தி நாங்கள் காணாமல் போன உறவுகள் எவ்வளவு கஷ்டப்பட்டு ரோட்டில் நின்று போராடி ரோட்டுக்கு வந்து ஆமிகள்டையும் போலீஸ்கள்டையும் இன்னும் எத்தனையோ பேர்கிட்ட அடிகள் வேண்டதெல்லாம் அவர் ஆவணப்படுத்தி இருக்கிறார். ஆனால் ஆவணப்படுத்துகிற இடையில தான் அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து தவறிட்டுது. ஆனால் அவருக்கு இன்றைக்கு நாங்கள் இந்த செய்கிறது அது எந்த கையால் செய்கிற வேலைக்குள்ள எனக்கு அது ஒரு சந்தோஷமா இருக்குது. என்ன சொன்னால் அவர் எங்களோட பயணித்து இன்றைக்கு வரைக்கும் அவர் 86ஆம் ஆண்டு தான் பிறந்தது மகன். ஆனால் கல்யாணங்கள் ஒன்றும் கட்ட இல்லை, தாய் தகப்பனும் இல்லை அவருக்கு. அவர் செட்டு கிடக்கைக்குள்ள ஊராக்கெல்லாம் அவர் எடுத்து அவருக்கு தகனம் செய்தது. அப்படி எங்களோட பாடுபட்டு அந்த இடத்துக்கு நான் போகவும் இல்லை, தெரியாது. அப்ப இந்த ஆவணப்படுத்தைகள் இல்லாமல் அடுத்தவர்கிட்ட என்னட்டையும் கேட்டவர். அப்ப நான் அவருக்கு ஒரு தவணை ஒன்று கொடுத்திருந்தேன். நான் அவர் 7ஆம் மாதம் 6ஆம் மாதம் என்னட்ட கேட்டிருப்பார் போல நடக்குது. அப்ப நான் அவருக்கு தவணை கொடுத்தேன்னா 9ஆம் மாதம் மன்னாரில் ஆவணப்படுத்துவோம் தம்பி என்று சொல்லி ஓமன்னு சொன்னவர். ஆனால் 7ஆம் மாதம் அவர் தவறிட்டார். அதனால அதை நிறைவாக அவர் ஆவணப்படுத்த இல்லாமல் போச்சு பிள்ளையால. அதை ஆவணப்படுத்துறதை மட்டும் அதுக்குள்ளேயும் கொஞ்சத்தை எடுத்து ஒரு அமைப்பு இதை செய்யுது இன்றைக்கு. ஆனால் அவையெல்லாம் இந்த இடத்துல வாரன்னு சொன்னவியல் அவையல் இன்றைக்கு வராத பட்சத்தில் நாங்கள் வந்து காணாம உறவுகளாகிய நாங்கள் இது செய்து கொண்டு நிற்கிறோம். இருந்தால் இப்போதைக்கு கதைக்க கூடும். எங்களை பற்றி நாங்கள் கதைக்க வேணுமா இருந்தால் இதில் தயாளன் வந்து கதைக்க சொல்லி கேட்டுக்கொள்கிறோம். இதை நீங்கள் இப்போ செய்து போட்டு
உணவும் மருந்தும் கூட ஒரு ஆயுதமாக பயன்படுத்தப்பட்ட தமிழ் இன அழிப்பு போரில் ஜனநாயக முறைமையை அல்லது விடுதலை சுதந்திரத்தை கோருபவர்களை அடக்க பலவந்தமாக கடத்தி காணாமல் ஆக்குவதையும் ஒரு ஆயுதமாக ஆட்சியாளர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள். ஒதுக்கப்பட்ட தேசிய இனங்கள் தமது உரிமைகளுக்காக கிளர்ந்தெழுந்து போராடுவதும் வேறு வகையான சமூக கட்டமைப்பிற்காக கூட்டிணைந்து செயல்படுவதும்.
ஏதோ ஒரு விதத்திலே மக்களை பாதுகாக்கிற பணியை நீங்கள் வருகின்ற பொழுதுதான் அது சவாலுக்குள்ளானதாக இருக்கும். அந்த வழியிலே ஊடகவியலாளர்கள் உண்மையை எடுத்து சொன்னால் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகிறார். மதத்தினால் நீதியை பேசினால் அவர்கள் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகிறார்கள். நிறுவனங்களுடைய பொறுப்பில் இருப்பவர்கள் மனித உரிமைகளுக்காக குரல் கொடுக்க முயன்றால், அவற்றை ஆவணப்படுத்தவோ அவற்றை வெளிப்படுத்தவோ முயன்றால் அவர்கள் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகிறார்கள்.
கதைகளை பார்க்க முடியும். பாண்டிருப்பை சேர்ந்த அந்த முதிய அந்நியர்கள் தங்களை பாண்டிருப்பு விதவையர் சங்கம் என்று அழைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் அது உண்மையிலேயே காணாமல் போக செய்யப்பட்டவர்களின் உறவினர்களின் சங்கம் தான்.
இதை நீங்கள் இப்போ செய்து போட்டு.